ஹாய் கேஸ், அனைவருக்கும் வணக்கம். SSC GD physical result வந்துருச்சு, ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயத்தமாயிட்டு இருப்பீங்க, தீவிர பயிற்சியில் மேற்கொண்டிருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலே ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பீங்க. அதாவது ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் 24 நிமிஷத்தை எட்டி பிடிக்காமல் இருப்பீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண முடியாமல் கூட இருப்பீங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றுள்ள போதே வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள், வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. போனால் கண்டிப்பாக திருப்பி வராது. கடந்த ஆண்டு இதே போல் ஏனந்தனமாக இருந்தவங்க நிறைய பேர் ஃபிசிக்கலில் கோட்டை விட்டு இன்றைக்கி வரைக்கும் வேறு எந்த வேலைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்க போக முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் மார்க் தான் இருக்குது, நான் முயற்சி பண்ணலாமா வேணாமா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய குளறுபடிகள், நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதாவது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபிசிக்கல் நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து ரொம்ப அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஏன்னா ஃபிசிக்கல் இந்த ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க இல்லை வந்து நம்ம பிசி எக்ஸாம் எழுதினவங்க அப்படி தான் இருப்பாங்க. கண்டிப்பாக ஃபிசிக்கல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் நல்லா பண்ண முடியாது. அப்படி பண்ண முடியாமல் போச்சுன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் ரொம்ப கம்மியாகும், ஓகேங்களா? அதனால் நீங்கள் பார்டர் மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருந்தாலும் ஃபிசிக்கலை கம்பல்சரி பண்ணுங்கள், ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, 5 கிலோமீட்டர் ரன்னிங் தானே, ஈஸியாக ஓடிக்கலாம், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு நல்லா சொல்லுவாங்க. அதாவது சில பேருக்கு அது ரொம்ப ஈஸி, பல பேருக்கு ரொம்ப கஷ்டம் 5 கிலோமீட்டர் ரன்னிங். அதெல்லாம் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கரெக்டாக பண்ணுங்கள். நேரத்தையும் காலத்தையும் வீண் பண்ணாதீங்க, ஓகேங்களா? போச்சுன்னா திருப்பி கண்டிப்பாக வராதுமா, ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி ஊரில் வந்து எத்தனையோ பேர் வந்து நீங்கள் எத்தனையோ செலெக்ஷன் அட்டன் பண்ணி, அட்டன் பண்ணி இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை மட்டுமே கண்டிருப்பீங்க. திருப்பி திருப்பி தோல்வியே சந்தித்து அசிங்கப்படாதீங்க. இந்த எக்ஸாம் நல்லபடியாக மார்க் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணுங்கள், ஓகேங்களா? YEES ACADEMYயில் பிரத்யேகமான பயிற்சி போயிட்டுருக்கு. SSC GDயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம வந்து அகாடமியில் வந்து இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டையும் கேட்டு பாருங்கள், ஃபிசிக்கல் எப்படி இருக்குன்னா நெருப்பு போல் இருக்கும். இதுதான் YEES ACADEMYயுடைய ஃபிசிக்கல். யாரும் செய்ய முடியாத ஒரு செயலை நம்ம செய்ய வேண்டும், அதுதான் YEES ACADEMYயுடைய ஃபிசிக்கலு. முடியாத பட்சத்தில் செய்வது தான் பயிற்சி. இது YEES ACADEMYயுடைய தாரக மந்திரம். அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தமிழகம் முழுவதும் இருக்கின்ற SSC GDக்கு ஃபிசிக்கலுக்கு போகின்ற மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். 3 டெஸ்ட்டுக்கு நல்லா வந்து பெஸ்ட்டாக கொடுத்துட்டோம். இப்போ 4வது ஒரு ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட்டு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு 4வதாக ஒரு ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட்டு கொடுக்குறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டால் என்ன உங்களுக்கு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயம் போகும், ஓகேங்களா? அதாவது எப்படின்னா ரன்னிங்கை பற்றி ஒரு பயம் போகும். ஏன்னா புது இடத்துல புது நண்பர் கூட, புதிய உங்களுடைய இன்னொரு உங்கள் போட்டியாளர் கூட நீங்கள் ஓடும்பொழுது உங்களுடைய தகுதி என்ன, உங்களுடைய ஃபிசிக்கல் தகுதி என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. அங்கே CRPF group சென்டரில் எப்படி நடத்துவாங்களோ அதே போல் உங்களுக்கு ஹைட்டு செஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக செஸ்ட் நம்பர் கொடுத்து உங்களுக்கு 5 கிலோமீட்டர் ரன்னிங்கை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்து நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்க அப்படின்னு உங்களை உணர்த்தி அனுப்புவோம், ஓகேங்களா? நீங்கள் மன திருப்தியாகவும் போகலாம், இல்லை மனசு கஷ்டத்தோடு நான் அடுத்த வாட்டியாவது நான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டைமிங்குள்ளே வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க.
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணால் ஒரு ஃபிசிக்கல், அதாவது ஃபிசிக்கல் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னா முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயோ உங்களுடைய பேர், எந்த மாவட்டம், ப்ளஸ் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்து நீங்கள் முன்பதிவு பண்ணணும். 8825576809. ஓகேங்களா? இது நம்பர் கீழே கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய முன்பதிவை இது பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எப்போ ஃபிசிக்கல் நடக்க போகுது சார் அப்படின்னா இந்த வாரம் சண்டே, அதாவது 28. ஓகேங்களா? 28/7/2024. ஓகேங்களா? இன்னொரு 5 டேஸ் தான் இருக்குது. இந்த வாரம் சண்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் வைக்க போகிறோம். சார், நாங்கள் வெளியூர் மாவட்டத்துலேருந்து வரோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே மதுரை, திருச்சி, கன்னியாகுமரி, வேலூர், இந்த நிறைய மாவட்டங்கள்லேருந்து நமக்கு வராங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் மாணவர்களுக்கு வந்து நம்ம அகாடமியில் வந்து உங்களுக்கு ரூம்ஸ் ரெடி பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? நீங்கள் வெளியூர் மாணவர்கள் பிஃபோராகவே சாட்டர்டே நைட்டே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சண்டே உங்களுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. கண்டிப்பாக ஓட முடியலன்னு வருத்தப்படாதீங்க. YEES ACADEMYயில் பிரத்யேகமான ட்ரைனிங் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அதாவது வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. 3 வேளை பயிற்சி போயிட்டுருக்கு. அதனால் இந்த ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் அட்டன் பண்ணாவே உங்களுக்கு ஃபிசிக்கல் இங்கே எப்படி இருக்குன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவமானங்களை இந்த தேர்வில் வெற்றி பெற்றவங்களாம் பார்த்திங்கன்னா பல அவமானங்களை வந்து சந்திச்சவங்களாக தான் இருப்பீங்க, தோல்விகளை சந்திச்சவங்களாக தான் இருப்பீங்க. இது அதாவது நிரந்தர தோல்வி என்பது நிரந்தரமாக ஆகக்கூடாது என்றால் இந்த வருகின்ற இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வெற்றி முகம் தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்குமா, போனால் திருப்பி வராது. ஃபிசிக்கல் டெஸ்ட்டை அட்டன் பண்ணிப்பார், பயம் எல்லாம் போயிடும். ஓகேங்களா? இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்க. திரும்பி திரும்பி சொல்கிறேன், முன்பதிவு ரொம்ப அவசியம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் SSC GDக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து நம்மளோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா அடுத்த நம்ம 2024 நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகேங்களா? அதுக்கான கிளாஸஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், தம்பிகள் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். ஓகேங்களா? YEES ACADEMYயில் பிரத்யேகமான பயிற்சி, எழுத்து தேர்வுக்கும் சரி தான், ஃபிசிக்கலும் சரி தான், பிரத்யேகமான பயிற்சி போயிட்டுருக்கு. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. நல்லா டேட் ஞாபகம் இருக்குங்களா? 28/7/2024 வருகின்ற சண்டே ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் தெரியாமல் இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை என்ன ஒரு சில பேருக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் எங்கேயாவது ஃப்ரீயாக வச்சா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு பயன்படலனாலும் யாருக்காவது பயன்படுறவங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் அமுச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஊரான் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தான் பிள்ளை தானாக வளரும் என்பது கண்டிப்பாக முன்னோர்களினுடைய கருத்துக்கள். அது அத்தனையுமே உண்மை. ஓகேங்களா? நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நீங்கள் இந்த தேர்வில் வெற்றி பெற்று 150 கோடி மக்களை பாதுகாக்கின்ற மத்திய பாதுகாப்புத்துறை கீழே ஏதாவது ஒரு படைப்பிரிவுக்கு ஓகே நீங்கள் போக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கடைசியாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்டர் மார்க் எடுத்துட்டேன், நான் மார்க் வந்து பார்டரில் இருக்கேன், நான் ஃபிசிக்கல் பண்ணலாமா வேணாமா, முயற்சி பண்ணலாமா வேணாமா அப்படின்றீங்க. இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிஜிஎஸ்ல எக்ஸாம் படிக்கிறவங்க, ப்ளஸ் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா பிசி எக்ஸாம் படித்தவங்க தான் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இவங்க எல்லோரும் ஃபிசிக்கல் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நிறைய ஆப்ஷன் ஆகலாம், நிறைய பேர் ஃபிசிக்கல் அன்ஃபிட்டாக இருக்கலாம், ஓகேங்களா? ஹைட்டில் போகலாம், செஸ்ட்டில் போகலாம், ரன்னிங்கில் போகலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்டர் மார்க் எடுத்திருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெஸ்ட்டாக நீங்கள் கொடுங்க. ஃபிசிக்கலில் நல்ல ரிசல்ட்டை கொடுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் அளவுக்குலாம் கட் ஆஃப் ஏறாது, ஓகேங்களா? அதனால் என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்தால் 5லேருந்து 7 மார்க்குள்ளே தான் ஏறும், ஓகேங்களா? இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, அதுக்குள்ளே தான் வரும், அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தில் இருக்காதிங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு சிஎஸ்எஃப் கிடைக்குமா கிடைக்காதா, முதல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்பது இன்றைக்கி பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மாணவர்கள் அவங்களா கணிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, சிஎஸ்எஃப்னா 100 மார்க் இருந்தால் தான் கிடைக்கும், 150 மார்க் இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவனையும் குழப்பி விட்டுட்டு, ஓகேங்களா, நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க, ஓகேங்களா? நான் என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கே தோணும், ஓகேங்களா? ஏன்னா நிறைய மனசை காயப்படுத்துகிறாங்க, கலங்கப்படுத்துகிறாங்க, அவனுடைய கனவை கழிக்கிறாங்க, ஓகேங்களா? ஏன்னா எதுவுமே தீர்மானிக்க முடியாது. அதாவது சிஎஸ்எஃப்க்கு இவ்வளோ தான் கட் ஆஃப் வரும் நம்ம தீர்மானிக்க முடியாது. அதனால் எல்லாருமே நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலில் ஃபிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபிட் ஆகிட்டு மெடிக்கல் வந்து YEES ACADEMYயில் மாபெரும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டு, ஓகேவா? பக்கா மெடிக்கல் டெஸ்ட் நடத்துவோம், ஓகேங்களா? மிக விரைவில். அதனால் அந்த மெடிக்கலையும் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ஓகேங்களா? Thank you so மச்மா. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் ஒரு 2 பேருக்காவது வந்து ஷேர் பண்ணுங்கம்மா. Thank you so much.